வணக்கம் பாலமுருகன். பொள்ளாச்சி சம்பவத்துடைய தீர்ப்பு நேற்று வெளிவந்த உடனே தமிழ்நாடு, இந்தியா, ஏன் உலகமே வந்து கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில ரெண்டே ரெண்டு கட்சி மட்டும் இலவு விழுந்த மாதிரிக்கு கம்முன்னு கிணத்துல விழுந்த கல்லு மாதிரி இருக்காங்க. அந்த கட்சியோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று நாம் தமிழர் கட்சி, இன்னொன்று அதனுடைய முதலாளி கட்சி பிஜேபி. அதுக்கு இன்னும் அந்த பிஜேபிக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு சொம்படிக்கக்கூடிய கட்சி எதுன்னு கேட்டா அதிமுகங்கிற கட்சி. இந்த மூன்று பேருமே கிரெடிட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்முயற்சி கூட இல்லாம கம்முன்னு இருக்காங்கன்னா, இதுல இருந்து அவர்களுடைய மனநிலை, அதாவது பெண்களுக்கு எதிராக எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான ஒரு மனநிலை அவங்க மூளை முழுக்க நிறைஞ்சு வழிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நாம பேசக்கூடிய விஷயம். ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட போதும், உடனேக்கு உடனே வந்துகிட்டு அது எல்லாத்துக்கும் நாங்க தான் கிரெடிட் அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட் எடுத்துக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ஆளுக்கு முன்னாடி கிரெடிட் எடுத்துக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி எது இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அது இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தான். ஏதாவது தமிழக அரசு முன்னெடுப்பு செஞ்சு அது மக்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை வந்துச்சுன்னா, பாருங்க பாருங்க எல்லாமே எங்க அண்ணனால வந்த ஒரு போராட்டத்தின் விளைவு தான், எங்க அண்ணனை பார்த்து இந்த அரசு என்ன, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, எல்லா அரசும் ட்ரம்போட கவர்மெண்ட் கூட பார்த்து கிடு கிடுன்னு நடுங்குது, அந்த அளவுக்கு எங்க அண்ணனுடைய கொள்கை வீரியம் எல்லாமே இருக்கு. அதனால இந்த பிரச்சனைக்கு, இந்த பிரச்சனை தீர்வானதுக்கு, இந்த பிரச்சனை வந்து மக்களுக்கு முன்னாடி சாதகமா வெற்றி பெறதுக்கு காரணம் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிரெடிட்டை வெக்கமே இல்லாம படார்னு வந்து போஸ்ட் போடுறவங்க இந்த ஜாம்பிஸ் கும்பல். 2 நாள் ஆகுது. நேத்திக்கு 12 மணிக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு 10 நிமிஷத்துக்குள்ள வந்துகிட்டு உடனே பிரஸ் மீட்டை கூப்பிட்டு அது வந்து இது வந்து இது வந்து அது வந்து சொல்லி ஒப்பாரி வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளு ஒட்டு மொத்தமா கம்முன்னு என்ன சொல்றது, தலையில என்ன ஒட்டு பங்கருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்ட கதையா அமைதியா இருக்கிறா அப்படின்னா, இது பிரஸ் மீட் வந்துச்சுன்னா நம்மளை கழுவி கழுவி ஊத்தி தள்ளிடுவாங்க அப்படிங்கிற பய உணர்ச்சி தான் முக்கியமான காரணம். அதுக்கு இவனுக்கு கட்டக்கூடிய சப்பக்கட்டை எதுன்னு கேட்டுட்டீங்கன்னா, செந்தமிழனுடைய நினைவேந்தலுக்கு அவருடைய மகன் போய்விட்டார் அப்படின்னு சொல்லி அது நேற்றுக்கு ஃபுல்லா என்ன சொல்றது, கழுவி கழுவி ஊற்றப்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. குறிப்பா ஒரு நீத்தார் இறந்து போனவங்களை வந்துகிட்டு யாருமே எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், அவங்க வந்துகிட்டு இறந்து நீத்தார் மாண்பை எப்பவுமே குலைக்க மாட்டாங்க. அவங்களுடைய கருத்து உடன்பாடாக இருந்தாலும் சரி, கருத்து மாறுபாடாக இருந்தாலும் சரி, அவருடைய புகழ் இந்த உலகத்துல அவர் இந்த மக்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் பேசுவாங்க. அதுதான் மானுட பண்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாமெல்லாம் கற்று வந்திருக்க காரணத்தினால எவ்வளவு பெரிய எதிர்நிலைப்பாடுல இருந்தாலுமே அவங்கள வந்துட்டு நம்ம வந்துட்டு விமர்சனம் பண்ண மாட்டோம் இறந்ததுக்கு பிறகு. ஆனா கடைந்தெடுத்த கோழைகளும் கடைந்தெடுத்த பொறுக்கிகளும் கையாளக்கூடிய கேடுகெட்ட ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இறந்தவர்களை வைத்து அரசியல் செய்வது. அதுவும் இறந்தவர்களை வைத்து நாகரிக அரசியல், இறந்தவர்களின் கொள்கைகளை வைத்து அரசியல் செய்வதுங்கிறது வந்துட்டு நம்மளுடைய திராவிட பாரம்பரியம். தந்தை பெரியாரின் பணியை முடிப்போம் அப்படின்னு என்ன அர்த்தம்? பெரியார் வந்து தன்னுடைய பணியை தனது சுற்றுப்பயணத்தை நிறுத்தி கொண்டார். அதன் பிறகு அவருடைய ஒர்க்கை நம்ம செய்ய போறோம்னு சொல்லிட்டு அதுதான் ஒரு அறிவு சார்ந்த ஒரு விஷயம். பெரியார் வந்தா பெரியார் மட்டும்தான் அந்த வேலையை செய்யணுங்கிறது இல்ல, அவருடைய நினைவுங்கிறது வந்து அவருடைய ஒர்க்கை செய்யறது. இது வேணுங்க என்ன பண்றாங்கன்னா, இறந்து போன அந்த மாண்பை கொச்சைப்படுத்துவதற்கு ஒரு அனைவருக்குமே அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை இவனுக்கு தான் முத முத கமர்ஷியலா களத்துல இறக்கி விட்டுருந்தானுங்க. அந்த அளவுக்கு மிக மிக கேவலமாக தந்தை பெரியாரை அவதூறு பரப்பி கொண்டிருந்த இந்த கேடுகெட்ட பொறுக்கிகள் நேத்து வசமா சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு கிடந்தானுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, செந்தமிழன் அவர்களுடைய நினைவு நாள். எவ்வளவு பெரிய கேடுகெட்ட பொறுக்கித்தனமான ஒரு போஸ்ட். அதாவது செந்தமிழன் அவர் செபாஸ்டினா இருந்தாரா செந்தமிழனா இருந்தாராங்கிறது நம்ம ஒரு மேட்டரே கிடையாது. இன்னொரு விஷயம், இந்த சைமனுடைய அப்பாவாக இருந்தாரா அதுவும் நமக்கு மேட்டர் கிடையாது. ஆனால் ஒரு இறப்பு எவ்வளவுக்கு எவ்வளவு கேடுகெட்டத்தனமாக கொச்சைப்படுத்தப்பட்டது அப்படிங்கிற வருத்தம் தான் இப்ப நம்ம உங்கள்கிட்ட பேசக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நேத்திக்கு அவருடைய பேர் இயற்பெயர் வந்து செபாஸ்டியன் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கு. அவங்க கிறிஸ்தவ மதம் சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து இந்த மக்களுக்கு அறிவிக்கிறதுல உனக்கு என்ன தயக்கம்? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை மறைப்பதின் மூலமாக நீ அடையக்கூடிய லாபம் என்ன? செந்தமிழன் போட்டுக்கக்கூடிய அந்த லேபிளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வசதி செபாஸ்டின் அப்படிங்கிற வார்த்தைக்கு போடுவதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த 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 இருட்டடிப்பு என்னங்கிறதா முக்கியமான விஷயம். வேற ஒண்ணுமே இல்லை. பிஜேபி RSS என்னைக்கு தன்னைத்தானே அடமானம் வைத்துக்கொண்டு கூலி பெற்றுக்கொண்டு நாட்டையும் மக்களையும் காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை இந்த சைமன் செபஸ்டி செய்ய ஆரம்பித்தாரோ அதற்கு தனது அப்பாவும் பலி அப்படின்னு சொல்றது, முதல் பலி தன்னுடைய அப்பா தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அதற்கான வெளிப்பாடு தான் நேற்று நடந்திருக்கக்கூடிய விஷயம். கேட்டா மிகப்பெரிய சப்பா கட்டை கட்டிக்கிட்டு எங்க அப்பாவுடைய நினைவேந்தலுக்கு நாங்க வந்து போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சரி, நினைவேந்தெல்லாம் முடிஞ்சுல. இன்னைக்கு மதியானம் என்ன 12 2 மணி ஆக போகுது. இன்னைக்கு வரைக்கும் பிரஸ் மீட் வரலையா? இப்போ இன்னைக்கு வரைக்கும் வந்துகிட்டு ஒரு வார்த்தை பேசியிருக்கிறா அப்படியா? இந்த தீர்ப்பு வந்து மக்களை அடையாளப்படுத்தக்கூடிய கேடுகெட்ட பொறுக்கிகள், பெண்களுக்கு பின்னாடி அலையக்கூடிய பொறுக்கிகளுக்கு கிடைத்த சரியான ஒரு பாடம். எவனாவது ஒருவன் தனது ஒரு பெண்ணை வந்துகிட்டு கீழிறக்கமாக வன்புணர்வு இந்த மாதிரி எதையாவது ஒரு விஷயத்தை சிந்தித்தால் கூட, பின்தொடர்ந்தால் கூட அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தக்க பாடம் இதுதான் அப்படி இப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த சொல்வதற்குரிய யோக்கியதையும் தகுதியும் முதல்ல இவருக்கு இருக்கா அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். ஏன்னா இல்லைங்கிறது அவங்களுக்கே தெரியுது. நேத்துக்கு சோசியல் மீடியா ஓபன் பண்ணி பார்த்தோம்னா அத்தனை பேருமே இந்த தீர்ப்பை வந்து கொண்டாடி இருக்கிறார்கள். ஒரு படி மாதர் சங்கம்லாம் ஒரு படி மேல போய் இவர்களுக்கு மரண தண்டனை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துருந்துச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருப்போம். ஆனா சரி, இந்த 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 அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பை வந்து நாங்கள் கொண்டாடுகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு அனைவரும் சொல்லும் போது இந்த நாதை பொழுதன்னைக்கும் ஒரு சோசியல் மீடியால ஒரு 10 போஸ்ட் போட்டோம்னா அதுல 8 போஸ்ட் வந்து அந்த எதிர்கருத்து உடையவங்களுடைய குடும்பத்தை கீழே இன்னைக்கு வரைக்கும் பெண்களை கொச்சைப்படுத்துவதற்குள்ள முக்கியமான போஸ்ட் யார் போடுறாங்கன்னா இவங்க தான் போட்டுட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு முக்கியமா தமிழக அரசு கண்காணிச்சு எவன் இந்த அளவுக்கு அட்டை வாடுற கேள். அதாவது இப்ப நாம ஒரு போஸ்ட் போடுறோம்னா, நாம ஒரு விஷயத்த பேசுறோம்னா, நீ நேரடியா என்னையே கெட்ட வார்த்தை திட்டினா கூட ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நாம எவ்வளவோ கெட்ட வார்த்தையில போய் பார்த்துட்டு வந்திருக்கோம், பேசிட்டு இருக்கோம். உடனேக்கு உடனே எங்க தாக்குறாங்க? 2 நாளைக்கு முன்னாடி கூட அந்த சின்ன தம்பி நான் ஒரு கருத்து வச்சுன்னு அந்த கருத்தை வந்துட்டு எல்லாருமே என்னைய ட்ரோல் பண்றதுல எங்க அம்மா அப்பாவையும் சேர்த்து ட்ரோல் பண்றாங்கன்னா, அந்த உங்க அம்மா அப்பாவையும் ட்ரோல் பண்றதுக்கு யாருமே திராவிடர் இயக்கத்துல இருந்து எதிர்கருத்துல இருந்து பெரியாருடைய கொள்கைகளை வந்து அதை ஏற்றுக்கொண்டவங்க யாருமே இந்த மாதிரி ஒரு பகடியோ இந்த ட்ரோலோ வந்து கட்டாயம் பண்ண மாட்டாங்க. அப்பயும் அந்த பையன் வந்து பொய் தான் சொல்லிட்டு இருக்கான். லைட்டா கலாய்ச்சிட்டா கூட அவனால தாங்க முடியல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, இவனுங்களுக்கு எதிர்கருத்து சொல்லும் போது இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் பற்றின அந்த குறியீடுகளை தான் இவனுங்க மையப்படுத்தி இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்கன்னா, ஒட்டு மொத்தம் இந்த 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 கும்பல் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த கும்பல்களின் மீது இவனுங்க போட்டிருக்கக்கூடிய பதிவுகளை இந்த அளவுக்கு ஒரு பப்ளிக்ல வந்துட்டு மோசமாக பெண்களை பற்றி கெட்ட வார்த்தைகளை பதிவிடக்கூடிய அந்த மனநிலையை குறைந்தபட்சம் கூச்சமே இல்லாம அவன் வந்து பிரிண்ட் அடிக்கிறான்னா அப்ப அவருடைய மனநிலை எந்த அளவுக்கு பெண்களின் மீதான வம்மம் ஏறி இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா இவனுங்களை வந்து உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய தலைவன் சொல்லக்கூடிய ஒரு கேடு கெட்ட பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா, அந்த பொறுக்கியோடைய அந்த பேச்சு, அந்த செயல், அந்த செயல்பாடு எல்லாத்தோடைய நீட்சி தான் அந்த பசங்க இவங்க இந்த ஜாம்பிஸ் எல்லாமே இந்த அளவுக்கு இறங்கி வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. நம்மளுடைய முதலமைச்சர் நம்ம வைக்கக்கூடிய முக்கிய தாழ்மையான வேண்டுகோள் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு பெண் பாதிக்கப்பட்டு அவ எவ்வளவோ விஷயத்தை கடந்து போய் அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு இந்த நீதி பெறுவதற்கு 6 வருஷம் 7 வருஷம் ஆயிருக்குன்னா, இன்னும் ஏகப்பட்ட பெண்கள் இந்த மாதிரி எச்ச பொறுக்கிகளுடைய கையில பழகிக்கிட்டு ஒரு அடிமையாகவும் வெளியில சொல்ல முடியாத சில சிரமங்களையும் அடைந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் கண்ணியம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இங்கே சோசியல் மீடியால பதிவிடக்கூடிய அனைத்து கெட்ட வார்த்தைகளுடைய இது எல்லாத்தையுமே ஒரு சாஃப்ட்வேர் வச்சு கலெக்ட் பண்ணி அவனுங்க எல்லாத்தையுமே நீங்க ரியலிஸ்ட் எடுத்து அவங்க எல்லாத்தையும் வார்ன் பண்ணி அல்லது நீங்க அதுக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உடனே இருந்து அளக்க வந்துருவானுங்க. இது வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இது கூட தெரியாத தற்கூரியா நீ அப்படி இப்படிம்பானுங்க. எந்த கவர்மெண்ட் சென்ட்ரல் மத்திய ஒன்றிய அரசு மாநில அரசு அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா பெண்களுக்கு எதிராக என்னென்ன பதிவுகள் இங்க இருக்குதோ அதை முதல்ல எடுப்பதற்கான அதிகாரம் வந்து மாநில அரசுகிட்ட தான் இருக்கு அப்படிங்கறத இந்த இதில் நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க இன்னைக்கு இந்த விஷயம் முடிஞ்சு போச்சுன்னா இதோட பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயம் வந்துகிட்டு இனிமே நடக்கவே போறதில்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாமும் நம்ப போறதில்ல. தீர்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய அந்த மாண்புமிகு நீதிமன்றத்துக்கும் அது தெரியும். ஆனா இது தொடர்ச்சியாக இயங்கக்கூடாது. இந்த மாதிரி பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த கொடுங்கோலர்களுடைய சிந்தனைகள், பதிவுகள் எல்லாமே தொடர்ச்சியாக கன்சிஸ்டன்ஸா வரக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கான ஆயத்தமான ஒரு விஷயங்களை வந்துட்டு நம்ம முன்னெடுக்க வேண்டியிருக்கு. காரணம், இங்கே அரசியல் கட்சிகள் அப்படிங்கிற பேர்ல நிறைய பொம்பளை பொறுக்கிகளை சுத்திட்டு இருக்காங்க. அவனுங்க மீது இருக்கக்கூடிய பாலியல் வழக்குகள் எல்லாத்தையுமே துரிதமாக விசாரிக்கப்பட வேண்டும். விசாரிச்சதுக்கு பிறகு அதற்கு உரிய தண்டனை, இதை விட மிக அதிக தண்டனை, அவன் எந்த அளவுக்கு அந்த பெண்களை வதைப்படுத்தி இருக்கிறானோ அதற்கு மேலான தண்டனை. எப்படி வந்து நமது பாரத பிரதமர் கற்பனையே பண்ண முடியாத அளவிற்கான மிகப்பெரிய பயங்கரமான தண்டனையை தருவேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த தண்டனையை எனது மகள்கள் இன்று 10வதும் 12வதும் சாதித்திருக்கிறார் அப்படின்னு நமது பாரத பிரதமர் சொன்னார் பார்த்தீங்களா? அந்த மகள்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மகள்களை பாதிப்புக்கு உள்ளாக்கிய கேடுகெட்ட காம கொடூரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கொடூரர்கள் எங்கே இருந்தாலும், எந்த கட்சி பங்கருக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த கயவர்களை அனைவரையுமே நீதியின் முன் நிப்பாட்டுவதுதான் இன்னைக்கு நாம இந்த தீர்ப்பின் மூலமாக வந்திருக்கக்கூடிய அடுத்த கட்ட யோசனையாக நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?